World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நம்மளுடைய ஜோதிட பிரபஞ்ச குழுவுடைய சொற்பொழிவு தொடங்கியிருக்கிறது. முதல் சொற்பொழிவாளராக நம்மளுடைய இளம் தலைமுறை ஜோதிடர், என்னுடைய மாணவர், நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழுவின் நிர்வாக குழு உறுப்பினரும் கூட ஆதேஷ் அவர்கள் வாஸ்துவின் சூட்சமங்கள் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்ற இருக்கிறார். சகோதரர் அவர்களை அன்புடன் மேடை கலக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஜோதிட பிரபஞ்ச குழு உள்ள அனைத்து குருமார்களையும் பாதம் தொட்டு வணங்கி இன்றைக்கி என்னோடய பேச்சை தொடங்க போகிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா, நான் பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பற்றி நான் பேசணும். நம்ம குருஜியை பற்றி தான் நான் பேசணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மாதம் எல்லாமே பார்த்து ஐம்பெரும் விழா நடந்துச்சு. அதுக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்க. நிறைய பேர் வராதவங்களுக்குலாம் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். மிகப்பெரிய ஒரு நம்மளோட ஒரு ஃபங்க்ஷன் வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லாரோட முகத்துலையுமே ஒரு சந்தோஷத்தை பார்த்தேன். நான் நிறையா ஸ்வீ அதை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். ஐம்பெரும் விழான்றது பார்த்திங்கன்னா, இப்போது ராஜராஜ சோழனை பற்றி நான் இந்த இடத்துல நான் நினைவு கூர்ந்தாகணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அதாவது பிரகதீஸ்வரர் கோயில்னு எல்லாருக்கும் தெரியும், தஞ்சையில் இருக்க பிரகதீஸ்வரர் கோயில். அதோட உண்மையான தமிழ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது பெருவுடையார். அதாவது பெருவுடையார் கோயில், எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஆனவன் அப்படின்னு சொல்லி அந்த பெருவுடையார் கோயில் தான் ஃபஸ்ட்டு அந்த இது வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து பிரகதீஸ்வரர்னு சொல்கிறோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐயா வந்து முத முதல்ல அந்த ஃபங்க்ஷன் செய்யும் போது அவரோட ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய அதாவது அஸ்ட்ராலஜிக்கு ஒரு இன்ஸ்டியூட் கட்டணும், இந்த மாதிரி தான் அவரோட எண்ணங்கள் இருந்துச்சு. நிறைய பேர் இலவசமாக வந்து அந்த ஜோதிடம் சொல்லிக் கொடுக்கணும், நிறைய பேருக்கு கற்றுக்கணும், எல்லாருக்குமே இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தான் அவரோட எண்ணமே முழுக்க முழுக்க இருந்துச்சு. ஆனால் அதோட முதல் முறையாக அவரோட முதல் முயற்சியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பெரும் விழாவாக வந்து ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுத்துருக்கிறாரு. நான் ஐயாக்கிட்ட ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட் நாள் இது பண்ணோன்னே ஐயாட்ட கூப்பிட்டு வந்து பேசினேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா இதுவுமே வந்து அவர் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காரு. ஏன் வந்து நான் ராஜராஜ சோழன் இவரையும் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ராஜராஜ சோழன் அந்த கோயில் கட்டும்போது பார்த்தீங்கன்னா, அவர் க கட்டி முடிச்சதுக்கப்புறம் நான் தான் கட்டினேன் அப்படின்ற எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எல்லாருக்குமே அந்த சம உரிமை இருக்குது. அது அந்த வேலை செஞ்சால் எல்லாருக்குமே வந்து, அதாவது எப்படின்னா, தண்ணி கொடுத்தவங்களுக்கும் சரி, மோர் கொடுத்தவங்களுக்கும் சரி, அவங்களோட பேர் எல்லாமே அந்த கோயில் கல்வெட்டில் எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி அது எல்லாருமே சேர்ந்து ஒன்றா நாங்கள் செஞ்சுருக்கோம், ஒரு அதாவது ஒரு டீம் மாதிரி அப்படின்ற ஒரு நோக்கத்தை வந்து அதில் எடுத்திருக்காரு. அதனால தான் இத்தனை வருஷம் ஆயுமே நிறைய மன்னர்கள் எந்த கோயில் கட்டினாலுமே இன்ன வரைக்கும் அந்த பிரகதீஸ்வரர் கோயில் பேசப்படுறது காரணம்னா, அவரோட உரிமையை வந்து எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி தான் நம்ம ஐயாவும் பார்த்தீங்கன்னா, இது உங்கள் என்னோட விழா கிடையாது, இது மாணவர்களோட விழா, இங்கே வரக்கூடிய எல்லா ஜோதிடர்களோட விழா, அப்படி தான் அந்த விழாவும் ஃபங்க்ஷனும் இருந்துச்சு. அந்த மாதிரி தான் நானும் இருந்தேன். என்னோட ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே யாருமே வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் இல்லை, ஒரு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருந்துச்சு. எங்களோட சொந்த ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாருக்குமே அந்த உணர்வு கொடுத்து நான் எல்லாரோட முகத்துலையும் நான் நிறையா பார்த்தேன். அங்கே வந்தவங்களும் சரி, நிறையா பெரியவங்களாம் வந்து சர்டிஃபிகேட் வாங்கவும் சரி, அவங்களோட முகத்தில் அந்த சந்தோஷம் பார்த்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் படிக்காதவங்களாம் வந்து ரொம்ப, அதாவது பெரியவங்களாம் கூட படிக்காதவங்களாம் இருந்திருப்பாங்க, காலேஜ் போகாதவங்க இந்த மாதிரிலாம் இருந்திருப்பாங்க.
வீட்டில் இப்போ நம்ம பிள்ளைங்க படிக்கிறத பார்த்துட்டு டிகிரி வாங்குறத பார்த்துட்டு அவங்களுக்குள்ளாரையும் ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அப்படி இருக்கவங்களுக்கு கூட இப்போ இந்த ஜோதிடத்துறையில் வந்து ஒரு படித்து ஒரு டிகிரி வாங்குற அந்த அளவுக்கு ஒரு கௌரிச்ச ஒரு காலேஜில் ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் கொடுக்குற அளவுக்கு நம்ம ஐயா வந்து அந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாங்க. அங்கே வந்து எல்லா லேடிஸோட முகத்துலையுமே நான் பார்த்தேன், ஒரு அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கும்போது. அதில் ஒரு லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் கிளம்பும் போது என் கூட வந்தாங்க. அதாவது ராத்திரி வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நான் கிளம்பும்போது பஸ் விட்டுருங்க எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கூட துணைக்கு கூட போயிருந்தேன். அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா எம்ஏ அஸ்ட்ரோ படிச்சிருக்கிறாங்க. அவங்களோட பையன் வந்து குறுகிய காலத்தை இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப நாளாக அவங்களும் வந்து ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் கொஞ்ச நாள் பையன் இறந்துலேருந்து பார்க்கல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஐயாவோட இது பார்த்து இந்த ஃபங்க்ஷன் வந்தேன். இங்கே வந்து எனக்கு நிறைய சொந்தங்கள் கிடச்சிது, புது புது நண்பர்கள் கிடைச்சாங்க. அவங்க மூலியமாக இப்போ எனக்கு மனசு ரிலாக்ஸாக இருக்குது. நான் இனிமேல் திரும்பி என்னோடய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்டேஜில் வந்து ஒரு வயசானவர் இருந்தார், எண்பது வயசுக்கு மேலே. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் கால் நடக்கவே முடியல. இந்த வயசுலையுமே கூட பார்த்திங்கன்னா அவர் ஜோதிடம் படிக்கணும் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு அவரோட ஆர்வத்தை பார்த்து எனக்கே மெய் சிலுத்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ரொம்ப முடியாதோட அந்த ஃபங்க்ஷனுக்கும் வந்து டிகிரி சர்டிஃபிகேட்டும் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆர்வமாக இருக்கிற அந்த ஜோதிடம் கற்றுக்கிறதுல அது நினைக்கும் போது எங்கள் எல்லாருக்குமே வருங்கால இளைஞர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த விழாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பெண்மணிகள் வந்து அதாவது பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இல்லை ஆண்களோட பெண்கள் தான் அதிகமாக வந்து இந்த ஜோதிடத்தை வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. அது அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். நிறையா பேருக்கு வந்து புது புது சொந்தங்கள்லாம் கிடச்சாங்க. எனக்கு கூட குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சாங்க. அந்த மாதிரி அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துருந்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தவங்க நல்லா ஒரு ஒரு சொந்தம் கிடச்சது. இன்னும் நிறைய பேரை ஒரு மீட் பண்ண ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கும் உங்களுக்கு. மிஸ் பண்ணவங்க நிச்சயமாக அடுத்த ஒரு அடுத்த ஃபங்க்ஷன்லேருந்து எல்லாமே கலந்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போது நம்மளோட ஐயாவுக்கு வந்து நான் என்னென்னா இப்படி ஒரு ஃபங்க்ஷனை எங்கள் எல்லாத்துக்கும், அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையுமே அவர் பார்த்து பார்த்து செஞ்சுருந்தார். அந்த ஃபங்க்ஷனில் ஒரு சாப்பிட்றது கூட ஒரு எல்லா டைமுமே வந்து இருக்கிற மாதிரி, ஒரு உணவு கூட வந்து இந்த டைம் தான் இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்கணும். யார் வந்தாலும் இல்லைன்னு சாப்பாடு இதாகாம எல்லாருக்குமே அது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனி டைம் சாப்பாடு இருந்துகிட்டே இருந்துச்சு. அது மாதிரி சாப்பாடும் வந்து எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிருந்தாங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி வயசானவங்களும் வருவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடுலாம் சரி எந்த இதுவுமே குறை இல்லாமல் கரெக்டாக அவர் வந்து அந்த இது செஞ்சுருந்தார். அந்த பொறுப்பு எடுத்து அந்த பொறுப்பை கரெக்டாக முடிக்கணும் அப்படின்ற அவரோட எண்ணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் அதனாலேயே அந்த ஃபஸ்ட் நாள் பார்த்துட்டு அவர்கிட்ட நான் பாராட்டினேன். இந்த ஒரு விழாவை நடத்தி எங்கள் எல்லாத்துக்குமே சிறப்பிச்சு. அதில் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதாவது ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ணாவோ இது பண்ணால் தான் வந்து அந்த அஸ்ட்ராலஜியில் வந்து ஒரு சர்டிஃபிகேட்டோ ஒரு இதோ முன்னுரிமையோ கொடுப்பாங்க. ஆனால் நம்ம குருஜி நான் அது கூட கே கேட்டேன், ஏன்னா அந்த டைமில் சர்டிஃபிகேட் இந்த கிளாஸ்லாம் படித்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டேன். ஆனால் ஐயா வந்து அதையும் ஐநூறு, என்னோடய கிளாஸ்லாம் ரொம்ப கம்மியான கிளாஸாக இருந்தாலும் ஐநூறுரூவா கிளாஸாக இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த சம உரிமை இருக்கணும் அப்படின்னு வந்து அவர் நினச்சாரு. நான் ஏன்னா ஒரு டைம் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா டிஷ்ஷுமே அந்த மெனுவில் வச்சுருந்தாங்க. அதில் லாஸ்ட்டாக வந்து சரின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளைன் மாதிரி ஒரு தோசை சாப்பிட்டேன். அது சாப்பிட்டு எனக்கு ஃபுல்லாகிடுச்சு, நான் அதுக்கு மேலே வந்து சாப்பிட முடியலன்ட்டு. அதில் அந்த முப்பது ரூபா அந்த ப்ளைன் தோசை சாப்பிட்டதுக்கே வந்து அந்த கடையில் ஒரு மாதிரி மூஞ்சி சுழிச்சாங்க. ஆனால் நம்ம ஐயா பார்த்தீங்கன்னா ஐநூறு என்னோடய கிளாஸில் வந்து நான் ஒரு ஐநூறுரூவா ரொம்ப மிக குறைந்த கட்டணத்தில் படித்தாங்க கூட, அதுவும் என்ன அவங்களும் என்னோடய ஸ்டூடெண்ட் தான், அவங்களுக்கும் வந்து சம உரிமை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஐயா என்கிட்ட ஹையர் கிளாஸில் படித்தவங்க தான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு, லோ பட்ஜெட்டில் படித்தவங்களாம் எனக்கு ஒரு இதுன்னு இல்லாமல் எல்லாருக்கும் சம உரிமை கொடுத்தாரு. அந்த ஒரு குவாலிட்டி, அந்த கேரக்டர் தான் எனக்கு வந்து குருஜிக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த அதுக்கப்புறம் இவரோட இவரோட அந்த பணிகள் வந்து இன்னும் மேலும் சிறக்கணும், இன்னும் நிறையா ஃபங்க்ஷன் பண்ணணும், நிறையா வந்து நிறுவனங்களை ஆரம்பித்து நிறைய மக்களுக்கு வந்து இந்த ஜோதிடத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி நான் என்கிட்ட உங்கள் எல்லாரோட சார்பாகவும் என்னோட சார்பாகவும் நான் வேண்டிக்கிறேன். அவரோட பணி இன்னும் மேலும் சிறக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் ஆண்டவன்ட்ட. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாஸ்து பற்றி தான் பேசலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா ஜோதிடத்தோட அந்த வாஸ்து ஏன் ஏன் இப்படி இவ்வளோ இதாக பேசப்படுறாங்கன்னா, ஜோதிடத்தில் அந்த தசா புத்தி வரும்போது எப்படி நேரங்காலம் வேலை செய்யுதோ அதே மாதிரி நம்ம அந்த நம்ம போய் இருக்கிற இடம் வசிக்கிற இடம் அந்த காலச்சக்கரம்னு சொல்லுவாங்களே அந்த க வாஸ்து இது அது வந்து ரொம்ப எஃபெக்டாக வேலை செய்யுது. ஏன்னா நானே அந்த பர்சனல் நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த இதில் தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் போகிறேன், இது ஷேர் பண்ண போகிறேன் அந்த விஷயத்தை, அனுபவங்கள் எல்லாம் வந்து. ஏன் அப்படின்னா நான் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக், அதாவது ஒரு பொருள் வைக்கிறனால கூட அந்த பிரச்சனையை வந்து நம்ம அனுபவிக்கிறோம். ஒரு வந்து இப்போ ஒரு வடகிழக்கு இப்படி தான் இருக்கணும், ஒரு தென்மக்கு தென்கிழக்குனா இந்த அக்னி மூலை அக்னி மூலை இப்படி தான் இருக்கணும், வடகிழக்கு மூலை இப்படி தான் இருக்கும், அந்த மாதிரி ஈசான்ய மூலை இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு இதுவுமே நம்ம வாஸ்துவில் பார்த்துருப்போம். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சி நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து வடகிழக்கு மூலையில் அப்போ தெரியல, இதெல்லாம் தெரிஞ்சுக்க முன்னாடி கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் அந்த தவறு பண்ணியிருந்தோம். வடகிழக்கு மூலையில் போய் வந்து டஸ்ட்பின், அதாவது நிறைய பேர் வீடு கட்டுறவங்க என்ன அந்த ஒரு இது எதுவுமே தெரியாமல் நம்ம வசதிக்காக அந்த வீடு கட்டிடுறாங்க, அதுக்காக அந்த இது பண்ணிக்கிறாங்க. நிறைய பேர்லாம் பார்த்துருப்பீங்க, ஏரோப்ளேன் மாதிரிலாம் வீடு கட்டுறாங்க, கப்பல் மாதிரி ஷிப் மாதிரிலாம் வச்சு வீடு கட்டுறாங்க. அதெல்லாம் கட்டுறதுலாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், நிறைய பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. ஆனால் அந்த வீட்டில் வசிக்கிறவங்க வந்து இருக்கிறாங்களா என்னன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்க முடியாது. அந்த மாதிரி வீடெல்லாம் ஒரு மியூசியமாக எப்படி நிறைய இதெல்லாம் கட்டி வச்சு யாரும் வாழ முடியாமல் இருக்காங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு நான் தன்னோட ஆசைக்காக வந்து இப்படியெல்லாம் வடிவமைச்சு கட்டுறாங்க. அது முறைப்படி இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது தான் அந்த வாஸ்துவோட இது. நம்ம நம்ம வசதிக்காக அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் வந்து இப்போ அந்த வாஸ்துவும் வந்து ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி நம்ம அந்த மாற்றி கட்டும்போது அந்த கிரகங்கள் வந்து ஒன்றோடு ஒன்று இதாக மாதிரி அது எதிரி தாக்கங்களை வந்து நமக்கு உண்டாக்குது. அதனால தான் அந்த மாதிரி கட்டுற எல்லாம் வீடெல்லாம் பார்த்து யாருமே இல்லாமல் கடைசியில் வந்து அது ஒரு மியூசியமாக அருங்காட்சியகம் மாதிரி ஆகிடுது. நம்ம இருக்கிற வீடு இப்படி தான் இருக்கணும், வடகிழக்கு மூலை இப்படி தான் அமையணும், அது தென்கிழக்கு மூலையில் இப்படி தான் இருக்கணும். அதை நீங்கள் மாற்றி நீங்கள் ஒரு வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாவே ஒரு தெரியும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருங்க. வடகிழக்கு மூலை தான் வந்து ஒரு ஆணோட மூலையாக சொல்லுவாங்க, தென்கிழக்கு மூலை அந்த வீட்டு வசிக்கிற பெண்களோட மூலையாக சொல்லுவாங்க. ஒரு வடகிழக்கு மூலை வீட்டில் பாதிக்கப்பட்டுருச்சு, இப்போ அந்த இடத்துல ஒரு வெயிட்டோ, அதாவது இப்போ வடகிழக்கு பள்ளமோ தென்கிழக்கு இதாகவும் இருக்கணும். வடகிழக்கில் வந்து இப்போ அதை ஹைட் ஏற்றியோ இல்லை அந்த இடத்துல ஒரு பாரமான பொருளோ இல்லை ஏதாவது ஒரு குப்பையோ இல்லை வேறு ஏதாவது இல்லை அந்த இடத்துல அடைச்சோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வசிக்கிற ஆண்களுக்கு வந்து ஒரு பொருளாதார தடை ஏற்படும், கடன் பிரச்சனை ஏற்படும், உடல் பாதிப்பு ஏற்படும். அந்த மாதிரி இல்லாமல் அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி தென்கிழக்கு மூலையில் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு மூலையில் வந்து இப்போ நம்ம சமையல் இதில் அடுப்பு வச்சிருப்போம், அந்த அக்னி மூலை இருக்கும். அந்த இதில் கொண்டு போய் நிறைய பேர், நான் நிறைய வீட்டிலலாம் நிறைய இதில் கடைகளில் கூட பார்த்துருக்கேன், தென்கிழக்கு மூலையிலலாம் போய் அந்த ட்ரைனேஜ் இது பண்ணுறது அந்த மாதிரிலாம் கூட வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க லேடிஸுக்கு வந்து உடல் உபாதைகள் கொடுக்கும், ரொம்ப பிரச்சனைகள் கொடுக்கும். அதுலேயே வந்து இன்னொன்று என்னென்னா சொன்னால் இப்போ நிறையா யூடியூப்லேயே கூட இந்த டாபிக் போயிட்டுருக்கு. இந்த தையல் மிஷின் சொல்லி அந்த ஒரு இது சொல்லி ஆகணும். ஏன்னா அது அந்த இதுவும் கூட நாங்களும் அனுபவிச்சிருக்கேன். யாருக்கும் தெரியல, தெரிஞ்சால் யாருமே வந்து இது இதனால தான் இப்படி நடக்குன்னு யாருக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க அதை செய்ய போகிறதில்ல. நிறைய பேர் வந்து நம்ம குறிப்பிட்ட காலத்தில் இந்த மாதிரி இதெல்லாம் பாரம்பரியம் எப்படி வாழணும் எப்படி இருக்கிறங்கிறது எல்லாம் அழிச்சிட்டாங்க. ஏன்னா குருகுலம் கல்வி இருந்தப்போ எல்லாருக்குமே எல்லா இதுவும் தெரிஞ்சிருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இரநூறு முந்நூறு வருஷம் ஆண்ட காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குருகுலம் கல்வியை அழிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் தெரிய வேண்டியதெல்லாம் அழிச்சிட்டாங்க. நம்ம வந்து என்ன இவங்களுக்கு கொடுக்கணும் என்ன இது பண்ணணுன்றோம் அவங்க மேலே நமக்கு முன்னே மேலே இருக்கிறவங்க வந்து அந்த ஃபிக்ஸர் பண்ணி இதுதான் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இது பண்ணிட்டாங்க. பட் இப்போ இந்த ஜோதிடத்துறை வந்து இப்போ இவ்வளோ இதாக வந்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து ஒரு எப்படி வாழணும் எப்படி இருக்கணும் நம்ம கலாச்சாரம் என்ன பண்பாடு என்னன்றது இந்த ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு நல்லாவே இது புரிய வைக்கும். இப்போ அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த தையல் மிஷின் சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லார் வீட்லேயுமே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எல்லாருமே வச்சுருந்தாங்க அந்த காலத்தில் லேடிஸ். ஏன்னா வந்து ஆண்கள்லாம் வந்து சப்போஸ் வேலை இல்லை பொருளாதார நெருக்கடி இருக்கும்போது அந்த பெண்கள்லாம் வந்து வீட்டில் வந்து அந்த தையல் மிஷின் போட்டு தைச்சிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுவே வந்து ஒரு பெரிய தடை. அந்த தையல் மிஷின் ஒவ்வொரு வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண்களோட வந்து ரெண்டு பேருக்குள்ள ஆண்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தையும் வந்து அது பிரிவினையை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்க வந்து பொருளாதார தடை கடன் பிரச்சனையை அதிகமாக கொடுக்குது. இது வந்து உதாரணம் நானே கூட சொன்னேன். நானும் எங்கள் ரிலேட்டிவ்ஸில் கூட நிறைய பேர், ஏன்னா அந்த குறிப்பிட்ட டைமில் எங்கள் அம்மாவோட சேர்ந்து சித்தி அத்தைங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தையல் மிஷின்லாம் கிளாஸ் போயிருந்தாங்க, கிளாஸும் எடுத்தாங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸ் வீட்லையுமே எல்லாமே வந்து இந்த மாதிரி பிரச்சனையை நான் இது பண்ணேன், ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அது ஏன்னு சொல்கிறேன்னா அது வந்து ஒரு கேதுவோட அதிகமாக வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட தன்மை தான் அதிகமாக இருக்கணும். ஏன்னா அதுதான் கோயில் கூட வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கோயிலாக இது பண்ணாமல் கோயில் எங்கெங்கே இருக்கும். இப்போ ஒரு சினிமாவுக்கு போகணுன்னா அதை போகிறீங்களா, அந்த மூணு மணி நேரம் படம் பார்க்குறீங்களா, அதோட முடிஞ்சு வெளியில் வந்துடுறீங்க. ஒரு கோயிலுக்கு போயிருங்களா, கோயிலுக்கு போயிட்டு முடிச்சோன்னா திரும்பி வந்துடுறீங்க. எல்லாமே அது அதுக்கு அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. இப்போ ஒரு அரண்மனையில் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இந்த இடத்துல தான் வந்து இதுதான் அமைச்சரவை கூட்டம் கூடுற இடம், இந்த இடத்துல வந்து ராஜாவோட பள்ளியறை, இப்போ இந்த இடத்துல அந்த புறம், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கணும். ஒவ்வொன்றும் தனித்தனியாக வச்சிருக்காங்க. அது அது அந்தந்த இடத்துல தான் இருக்கணும். ஆனால் நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து அப்படி இது பண்ணுறது இல்லை. நம்ம வீட்டில் தான் எல்லா இதுவுமே நம்ம அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வீட்டை ஒரு சில பேர்லாம் ரொம்ப கோயில் மாதிரி எல்லாமே கோயிலில் இருக்கிற மாதிரி எல்லாமே இது பண்ணுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேதோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் அது பண்ணலாம். ஏன் பண்ணலாம்னா கணவன் மனைவி எல்லாமே கடைசி காலத்தில் இப்போ இந்த ரொம்ப இதாக இருக்கிறவங்க பேரம்பேத்தியெல்லாம் எடுத்தவங்க அந்த மாதிரி இருக்காங்க. சாமி இது வந்து ஆன்மீக வாழ்க்கையில் நுழையிறவங்க அந்த மாதிரி வந்து இப்போ ஜீவசமாதி அவரோட புத்தர்கள் ஃபோட்டோ இல்லை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப ஆன்மீக இதாக இருக்குன்னா அவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ வாழ்க்கையை ஆரம்பித்து அடுத்த கட்டத்துக்கு போகிறவங்க குழந்தை இருக்கிறவங்க அந்த மாதிரிலாம் ஒரு சுக்கிரனோட ஆதிக்கம் நல்லா இருக்கணும். பொருள பொருள் லைஃப்பில் அந்த பொருளாதார லைஃப்பில் இதாக இருக்கிறவங்களாம் கேதோட ஆதிக்கத்தை வந்து அதிகமாக இது பண்ணும்போது வந்து வீட்டில் வந்து அது இதாக இருக்கும். நீங்கள் வெளியில் கோயிலுக்கு போய் நீங்கள் அந்த ஆன்மீகத்தை வந்து இது பண்ணலாம், வளர்த்துக்கலாம். அந்த மாதிரி எப்படி இது பண்ணால் அது பண்ணலாம். அந்த வீட்டில் வந்து அந்த மாதிரி வந்து அந்த கேது ஆதிக்கத்தை வந்து கொண்டு வந்தீங்கன்னா வீட்டில் வந்து அந்த பொருளாதார தடையை இது பண்ணும். பொருளாதார தடை வந்துச்சுன்னா அது நிறைய பிரச்சனை வந்துடும். எல்லாருக்குமே தெரியும். கடன் பிரச்சனையிலேருந்து உடல் பிரச்சனையிலேருந்து மன பிரச்சனையிலேருந்து எல்லாருமே வந்துடும். அந்த கேது மட்டும் உள்ளது கூடாது. அது ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இப்போ அந்த தையல் மிஷின் வந்து சரி அது கேது தானே வடமேற்கு மூலையில் வச்சுட்டா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அது வடமேற்கு மூலையில் வச்சாலும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோல முன்னாடி வந்து வாசலில் வராண்டாவில் வச்சிட்றாங்க. இல்லைன்னா அதை பார்த்துட்டு வெளியில் கிளம்புற மாதிரி இருக்குது. இல்லைன்னா வீட்டுக்குள்ளார வைக்கிறாங்க.
அதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. ஏன்னா நான் நான் அனுபவத்தில் சொல்கிறேன், அது வந்து இருந்த வரைக்குமே பார்த்திங்கன்னா அது ரொம்ப நாங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் தான் நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். நிறைய பேர் அது வீட்டில் இருந்தவும் அது அந்த கற்றுக்கிட்டு அதை கிளாஸ் எடுத்து அவங்களோட வீட்டில் ஃபேமிலியும் நாங்கள் வந்து நான் நல்லா பார்த்துருக்கேன். அவங்களோட ஹஸ்பண்ட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த பொருளாதார நெருக்கடியால் அந்த க கணவன் மனைவி அந்யோனம்லாம் இதாகி ரொம்ப அந்த பிரச்சனையை கொடுத்துச்சு. நிறைய பேர் வீட்டில் இது கன்ஃபார்மாக இருக்கும், நீங்கள் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். அது வீட்டில் இல்லாமல் வெளியில் ஒரு கிளாஸ் எடுக்கிறோன்னா வீட்டில் சொல்லிக் கொடுக்காம வெளியில் அதுக்குன்னு ஒரு கடை ஷாப் பார்த்து அதை வச்சு நீங்கள் தொழில் பண்ணலாம். வீட்டில் நீங்கள் அதை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேதுவோட ஆதிக்கம், நீங்கள் கிளாஸ் எடுத்தாலோ இல்லை அது டெய்லியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன்னா, தாவணி கனவுகள்னு படம் பார்த்துருப்பீங்க, பாக்கியராஜ் படம் எல்லாருமே தெரியும். பா தாவணி கனவுகளில் வந்து அப்போ அவர் வந்து ஒரு நாயகனாக இதாக வர அந்த படத்தில். அந்த படத்தில் நீங்களே பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க, பாக்கியராஜ் அவங்க அப்பா இருக்க மாட்டார். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வாசலில் அந்த வீட்டுக்கு வெளியில் தான் பாருங்கள், வாசலில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பிள்ளைங்களும் வந்துட்டு தச்சிட்டு இருப்பாங்க. எனி டைம் பார்த்தீங்கன்னா அந்த மிஷினில் தச்சிட்டே இருப்பாங்க. இது அந்த படத்துலையும் நான் எடுத்தேன். இது வந்து நான் ஃபஸ்ட்டு படம்லாம் வந்து நான் படம் நானும் சினிமா இது பண்ணுவேன். ஆனால் குருஜி சொன்னதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவையும் வந்து நம்ம ஜோதிடமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் அந்த மாதிரி பார்க்க ஆரம்பித்தப்போ தான் எனக்கு இந்த தாவணி கனவுகள் இந்த விஷயத்தில் எனக்கு சிங்க் ஆனிச்சு. அப்போ அந்த பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் கூட அந்த மிஷின் வச்சு தச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா அதில் அவர் வந்து பிஎஸ்சி கோல்டு மெடலிஸ்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் பொருளாதாரம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பார். எங்கே போய் அவருக்கு அந்த வேலை கிடைக்கல. அவர் அந்த ஊரை விட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் வெளியூர் போய் தான் அவர் பொழைச்சி வர மாதிரி அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த வீட்டில் நம்ம இருந்து ஒரு ஆண்மகன் இருந்து நீங்கள் இந்த மாதிரி தையல் மிஷின் உள்ள அந்த வீட்டில் வச்சிருந்தாலோ இல்லை வெளியில் இல்லை யூஸே பண்ணாமல் இருந்தாலும் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு மூலையில் வந்து தவறாயிடுச்சு, இல்லை பாத்ரூம் கட்டிட்டோம், அதை நாங்கள் யூஸ் பண்ணாமல் விட்டுறோம், கதவை அடைச்சி பூட்டு போட்டு வச்சிடறோம், அப்போ அது வேலை செய்யாதானாங்க அப்படின்றாங்க. நீங்கள் வந்து வாஸ்துல வந்து இப்போ எப்படி சொல்கிறேன்னா, இப்போ உடம்புல வந்து ஒரு கை இருக்குது, இந்த கையை வந்து நீங்கள் வந்து தப்பாக வச்சு கீழே காலில் ஃபிக் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சு, ஒரு பொம்மையை மாதிரி கையை வந்து இங்கே கீ காலை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது பார்க்குறது எப்படி இருக்கும்? நல்லா இருக்காதுல்ல. அதாவது அந்தந்த இடத்துல இருந்தால் தானே அது கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை கொண்டு போய் இங்கே காலில் இருக்கிற இடத்துல போய் கையை வச்சிங்கன்னா அது நல்லா இருக்குமா? செட் ஆகாது. அந்த மாதிரி தான் அதாவது எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும். நீங்கள் அதை அந்த தையல் மிஷின் வச்சுருக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லா எல்லார் ஃபேமிலியும் நீங்கள் சப்போஸ் யாராவது விசாரித்து கூட பாருங்கள், நிறைய பேர் ஃபேமிலியில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கான்னு கேட்டு பாருங்கள், அந்த மாதிரி கன்ஃபார்மாக இருக்கும். நான் எங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ் சைட்லேயே நிறைய இதில் நான் நான் பார்த்துருக்கேன், நானும் அனுபவப்பட்டிருக்கேன் எங்கள் ஃபேமிலி இதுலேயும் வந்து. அதனால தான் சொல்கிறேன், இந்த தையல் மிஷின் இருந்தால் மேக்ஸிமம் வந்து நீங்கள் தொழில் செய்கிற தொழில் செய்ய வேணாம்னு சொல்ல, அதை கற்றுக்க வேணாம்னு சொல்ல, அந்த தொழில் கற்றுக்கோங்க. ஆனால் அது வீட்டில் இல்லாமல் வெளியில் வச்சு பண்ணுங்கள், வெளியில் வச்சு சொல்லிக் கொடுங்க. வீட்டில் வந்து இந்த தையல் மிஷின் இருக்க வேண்டாம். நானும் சொல்கிறேன், நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூலையுமே வந்து இந்த மெயினாக ஒரு வீட்டில் வந்து லேடிஸ் உடல் உபாதை சரியில்லை அந்த மாதிரினா அது ஜாதக ரீதியாகவும் பாதிக்கும். மெயினாக வந்து நம்ம வீ வசிக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கா, தென்கிழக்கு மூலை கரெக்டாக இருக்கா, எல்லா மூலையும் எதுவும் கட்டிங் இல்லாமல் எதுவும் கரெக்டாக இருக்கா, எல்லா மூலையும் கரெக்டாக இருக்கா. அதே மாதிரி வைக்கிற பொருளும் நம்ம வந்து கரெக்டாக வச்சுருக்கணும்.
கேது ஆதிக்கம், இப்போ ராகுவோட ஆதிக்கம்னா பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்னு சொல்லுவோம். இப்போ கேதோடங்கள்லாம் அந்த வெட்டுறது, கிழிக்கிறது, இந்த கத்திரிக்கோல், ஆயுதங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். சனியோட பொருள்லாம் பார்த்தீங்கன்னா அது அது எந்தெந்த மூலையில் இருக்கணுமோ அந்தந்த மூலையில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் மெயினாக அந்த வடகிழக்கையும் தென்கிழக்கு மூலையை இது பண்ணிட்டா முக்கால்வாசி வீட்டில் எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிடும். ஏன்னா ஒரு ஆணும் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகிடுவாங்க. அடுத்து சப்போஸ் ஒரு ஆணுக்கு வந்து நேரம் சரியில்லை, நேரம் நல்லா இருந்து அவருக்கு எதுவும் பாதிக்கலாம், அந்த வீட்டில் இருக்க வளர்கிற வாரிசை வந்து பாதிக்கும். நான் ஒன்றுமே இல்லை, வடகிழக்கு மூலையில் நாங்கள் டஸ்ட்பின் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ அது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அஃபெக்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. எங்கள் அப்பா ஓரளவுக்கு தான் இருந்துச்சு, நான் வந்து அஃபெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அதை நாங்கள் மாற்றி மூ ஒரு அது எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டே நாளில் அதை நாங்கள் மாற்றிட்டு மாற்றிட்டு ஃபுல்லாக அந்த இடமே க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த இம்மீடியட்டாக வந்து இந்த வாஸ்துவில் வந்து நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் பண்ணிங்கன்னா உடனே அது வேலை செய்யும். ஜாதகத்தோடு அது ஈஸி சீக்கிரமாக வந்து அந்த எஃபெக்ட் காட்டும். நம்மளேனா நீங்கள் அது உங்கள் உங்கள் வீட்லேயே கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு பொருளை கூட நீங்கள் மாற்றி வேறு டைரெக்ஷனில் வைக்கும் போது அது சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு கொடுக்குதுங்க. அதனால தான் இந்த வாஸ்து வந்து ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அந்த எஃபெக்ட் காட்டும். எந்த ஒரு சப்போஸ் இப்போ ஒரு வாடகை வீடாக இருக்காலும் சரி, இனிமேல் பார்க்க போகிற வீடாக இருந்தாலும் சரி, இனிமேல் அந்த மாதிரி யாராவது வாஸ்து தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அந்த மாதிரி பார்த்து அதுக்கப்புறம் வீடு போடுங்க. நம்ம சொந்த வீடு தான் கட்டி வாஸ்து பார்த்து தான் இது பண்ணணும் இல்லை, வாடகை வீடுமே வந்து வாஸ்து பார்த்து தான் இது பண்ணணும். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா இப்போது சொந்த வீடு கட்டுறாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியர் வச்சு க கட்டுறாங்க. அவங்க வந்து நாங்கள் இப்போ தான் கட்டினோங்க, புதுசாக கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி புதுசாக இப்போ தாங்க கட்டணும் வீடு கட்டி அவங்களோட பொன் குழந்தை வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகி ஒரு ஒரு டிசீஸ் மாதிரி ஒரு நோய் வந்திருக்கு. அவங்க இதில் இப்போ தான் நாங்கள் சொந்த வீடு கட்டணும், இன்ஜினியர் வச்சு தாங்க கட்டணும் அப்படின்னாங்க. இன்ஜினியருக்கு வாஸ்து அஸ்ட்ராலஜி எல்லாம் தெரியுமாங்க, அது நீங்கள் பார்த்து தானே கட்டியிருக்கணும், ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும் அதை பார்த்தீங்களான்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி நிறைய பேர் தெரியாமல் இருக்குது. இப்போ நாங்களும் இது எங்களுக்கெல்லாம் இப்போ இத்தனை வருஷமாக இதெல்லாம் எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நாங்கள் இதெல்லாம் அனுபவிக்காமல் இருந்திருப்போம் அப்படின்னு நாங்களாம் கூட இப்போல்லாம் ரொம்ப வருத்தப்படுறோம். இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இனிமேல் வர சந்ததிகளுக்காவது இதெல்லாமே சொல்லித் தரணும். நான் அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நிறையா இப்போ பெண்கள் வந்து நம்ம குழுவில் வந்து இணைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க, அஸ்ட்ராலஜி படிக்கிறாங்க. அது இனிமேல் வர சந்ததிங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம இது வரைக்கும் தான் நாமெல்லாம் நம்ம மறந்துட்டோம், அந்த பாரம்பரியத்தை பண்பாடையும் மறந்துட்டோம். இனிமேல் வர சந்ததிங்களாவது அதெல்லாம் சொல்லிக் கொடுத்து இனிமேல் எந்த தப்பும் இல்லாமல் கரெக்டாக நம்ம வாழ்க்கையை வந்து கொண்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த அதாவது நம்ம வாழ்க்கை என்னும் கடலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லோரும் தத்தளிச்சிட்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட பிரபஞ்ச குழுன்னு என்ற கடலில் இது கப்பல் மூலியமாக நம்ம கேப்டனாக இருந்து குருஜி வந்து பார்த்திங்கன்னா நம்மளை எல்லாரும் கரை சேர்த்துட்டு இருக்கிறாரு. அங்கே பார்த்திங்கன்னா கலங்கரை விளக்கமாக நம்ம வா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வந்து வாழ்வின் வெளிச்சமாக வந்து நம்ம கலங்கரை விளக்கமாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் சரி, ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கும் சரி, என்னோட சார்பாகவும் சரி, நம்ம குருஜிக்கு வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னோட பெயர் பி கே ஆதேஷ். என்னோட மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா double eight two five four six nine four seven two, double eight two five four six nine four seven two, எட்டு எட்டு இரண்டு ஐந்து நான்கு ஆறு ஒம்பது நாலு ஏழு இரண்டுங்க. நன்றிங்க.
ஜோதிட பிரபஞ்ச குழுவின் நிர்வாக குழு உறுப்பினரும் என்னுடைய மாணவருமான திரு ஆதேஷ் அவர்கள் மிக சிறப்பான முறையில் வாஸ்துவின் சூட்சமங்கள் பற்றி பேசினார். அது மட்டும் இல்லாமல் கடந்த மாதம் முப் மே முப்பத்தி ஒன்று மற்றும் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற்ற சஷ்டி குடும்பத்துடைய ஐம்பெரும் விழாவை பற்றி மிக சிறப்பாக பாராட்டி சொற்பொழிவாற்றினார். அவர்களுக்கு நம்மளுடைய அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய சொற்பொழிவை பாராட்டி ஒருங்கிணைப்பாளர் நந்தகுமார் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.